அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் நம்ம பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் பச்சை கற்பூரம் பயன்படுத்துவராக இருந்தால் இப்படி தான் பயன்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோனுடைய முக்கியமான பதிவு. பச்சை கற்பூரம் அப்படின்றது மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பொருள். பச்சையாகவே ரா மெட்டீரியல்ஸ் இது. இதிலிருந்து தான் கற்பூரத்தை தயாரிக்கிறாங்க. சூடம் கற்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலில் இருக்கக்கூடிய சூடம் கற்பூரத்தை இதிலிருந்து தான் ரா மெட்டீரியல்ஸ் இருந்தால் தயாரிக்கிறாங்க. இதனுடைய விலை இயல்பாகவே அதிகம். கிலோ கிட்டத்தட்ட 1500 ரூபாய் கணக்கில் இருக்கும். ஏன்னா அவ்வளவு அற்புதமான ஒரு பொருள். தெய்வ கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. இதில் இல்லாத விஷயமே கிடையாது. அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. இன்னும் இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், பண ஆகர்ஷணத்திற்கு மகாலட்சுமி தன்மை கொண்டது இது. முதல்ல எந்த ஒரு வாசனை திரவியமாக இருந்தாலும் அரோமா அப்படின்னு பேர். அரோமா அப்படின்றது வந்து இப்போ கோயிலில் வந்து நம்ம கற்பூரத்தை பற்ற வச்சு, ஊதுபத்தியை பற்ற வச்சு, நம்ம தேங்காயை உடைச்சி இதெல்லாம் செஞ்ச உடனே தான் ஏதாவது சாமி வர்றதா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சக்திகளை எழுப்புறதா இருந்தால் இதை செஞ்ச பின்னாடி தான் நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா அரோமா அப்படின்னு பேர். அது வந்து நம்மளுடைய ரைட் பிரைன் ஆக்டிவேஷனில் போயிட்டு அது ஒர்க் பண்ணுறதுனால தான் அது நடக்குது. இந்த தெய்வீக நிலை வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு சொன்னால் இந்த வாசனை திரவியங்களால் தான் நடக்குது எல்லாமே. ஊதுபத்தி ஏன் பற்ற வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஊதுபத்தி வந்து ஒரு மன அமைதியை கொண்டு வரக்கூடியது. ஒரு ஊதுபத்தி எங்கேயாவது ஒரு தலை பற்ற வச்சோன்னா ஒரு வாசனைக்காக மட்டும் இல்லை, அது வந்து மிக வேகமாக ஆழ்மனதில் செயல்பட்டு அமைதி ஏற்படுத்தக்கூடியது. அதனால் எல்லோருமே தினமும் ஒரு நாளைக்கு ஈவினிங்கோ அல்லது மார்னிங்கோ, அந்தி சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, காலையிலையோ மாலையிலையோ ஒரு தடவை வீட்டில் வந்து ஊதுபத்தி பற்ற வைக்கிறது, நறுமணப் பொருள்களை வந்து வீட்டில் மணக்க விடுறது நம்முடைய வீட்டினுடைய சுபிட்சத்துக்கு, மகாலட்சுமியுடைய கடாட்சத்துக்கு மிக மிக முக்கியமானது. எந்த இடத்தெல்லாம் செல்வம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து மகாலட்சுமியினுடைய கடாட்சம் இருக்குன்னு அர்த்தம். அதற்குரிய பொருள்கள் தான் இந்த பச்சை கற்பூரத்தில் முதல் வகை. நீங்கள் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துவராக இருந்தால் இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு பீஸ் எடுத்துக்கணும். ஒரு பீஸ் எடுத்து இது கூட ஏலக்காயும் கிராம்பையும் சேர்த்தணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான அரோமாவில் ஏலக்காயும் கிராம்பும் அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. சேர்த்தி பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் ஒரு துணியில் சுற்றி வைக்கணும். சிகப்பு அல்லது பச்சை ரெண்டு வண்ணத்தில் ஏதோ ஒரு வண்ணத்தில், அதுவும் வெல்வெட்டு அல்லது பட்டு இந்த மாதிரி துணி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லது. வந்து மேலே வந்து அதுக்குள்ளே வச்சு நம்ம பணப்பையில் வைக்கணும். அப்படியே வச்சோம்னா என்னத்துக்காக அப்படியே வைக்கக்கூடாதுன்னா, அப்படியே வச்சாலும் வேலை செய்யும். ஆனால் இதனுடைய தூளெல்லாம் கொட்டி டிஸ்டர்ப் பண்ணும். அதனால தான் அதை வந்து துணியில் மடித்து வைக்கணும் அப்படின்றது. அது இல்லாமல் இது வேகமாக கரையக்கூடிய ஒரு பொருள். இந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம் 200-300 ரூபாய்க்கு இருக்கும். இதை வச்சோம்னா 2 நாள்லேயே கரைஞ்சிரும். இது வந்து காற்றுல கரையக்கூடிய, மிக வேகமாக கரையக்கூடியது, மிக அற்புதமாக இருக்கும். இது வந்து ஒரு ஒரு பீஸ் நம்மளுடைய சமையலறை, பூஜை அறை, படுக்கை அறையில் வச்சோம்னா கொசுவே வராது. நிச்சயமாக கொசு வராது. மிக அற்புதமாக இருக்கும். இது இல்லாமல் ஹாலில் எங்கெங்கே உங்களுக்கு தோணுதோ அங்கெல்லாம் வச்சிட்டோம்னா வெளியில் போயிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்தோம்னா கோயிலுக்குள்ளே நம்ம என்டர் ஆன மாதிரி இருக்கும். நம்ம அவ்வளோ அற்புதமான ஒரு தாந்திரீகம். எங்கெல்லாம் வாசனைகள் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாக நிறைஞ்சிருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. மகாலட்சுமிக்கு மிக மிக பிடிச்சது அப்படின்னு சொன்னால் இந்த பச்சை கற்பூரம் பிடிச்சது. என்ன காரணம்னா இது பெருமாளுடைய தன்மை கொண்டது. நீங்கள் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் லட்டுல பார்த்தாலும் பச்சை கற்பூரம் இருக்கும், கட்டாயம் இருக்கும். பெருமாளுடைய பூஜையில் நம்மளுடைய தாடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாடையில் வந்து பச்சை கற்பூரத்தை தடவுவாங்க. என்னன்னா ஐதீகம் அந்த காலத்திலேருந்தே வந்து அந்த பச்சை கற்பூரத்தை வந்து பெருமாளுக்கு தடவுவாங்க. அது ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரினால அதை தடவுறாங்க. ஒரு இந்த இடத்துல காயம் உண்டாகி அந்த காயத்தை அடைக்கிறதுக்காக பச்சை கற்பூரம் வச்ச உடனே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி இருக்குது. அதுக்காக அதை வைக்கிறாங்க. இருந்தாலும் பச்சை கற்பூரம் ஒரு பண ஆகர்ஷணத்துக்குரிய கிருமி நாசினி, இன்னும் நிறைய நன்மைகளை செய்யக்கூடியது. அந்த வாசனை திரவியத்தில் அரோமா அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நம்முடைய பிரெயினையே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி ஆக்டிவேட் பண்ணுறது பச்சை கற்பூரம். அதனால் எப்பயுமே நம்ம பர்ஸில் ஒரு சின்ன பேப்பரில் வந்து மடித்து அல்லது துணியில் மடித்து அதை வந்து பர்ஸில் வச்சுக்கலாம். பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். இன்னும் ரூமை பூரா வைக்கலாம். ரூமிலலாம் வைக்கும்போது இந்த ஒரு கப்பில் வந்து தண்ணி போட்டுட்டு தண்ணியில் வச்சோம்னா மிக மெதுவாக கரையும். ஆனால் வந்து அந்த வெப்பம் காற்றில் இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் ஏர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வளிமண்டல வெப்பத்திலேயே இது சீக்கிரமாக கரையக்கூடியது. அதனால் இதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு வச்சோன்னா மிக மெதுவாக கரையும், நமக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும். 2 நாளில் கரையிறது ஒரு வாரம் வரைக்கும் மெதுவாக கரையும். அதனால் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். நம்முடைய பண உலகத்தில் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு எவ்வுலகம் இல்லைன்னா. அதனால் வந்து பொருளை சேர்த்துறதுல எல்லாமே உம்பரமாக இருப்பாங்க. இல்லை உலகமே பொருளை அந்த பணக்கோட்பாட்டில் நம்ம பணத்தை ஆகர்ஷணம் பண்ணுறதுல இந்த பச்சை கற்பூரம் மிக வேகமாக வேலை செய்யும். அது இல்லாமல் இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நான் எரிக்கும் பொழுது இன்னும் அற்புதமாக வேலை செய்யும். இந்த வந்து நாம் இந்த கப்பு வந்து அக்னிஹோத்ரா பாத்திரம் அப்படின்னு பேர். இந்த பாத்திரத்து பேர். இது காப்பரில் தான் செய்யப்பட்டது. தினமும் வந்து அந்தி சந்தி வேலைகளில் சூரியனுடைய வழிபாட்டில் பயன்படுத்தக்கூடியது இந்த அக்னிஹோத்ரா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அக்னிஹோத்ரா பாத்திரத்தில் நாம் வந்து வச்சு மிக வேகமாக, இப்போ இந்த அறையில் உடனே பாசிட்டிவ் எனர்ஜி வரணும் அப்படின்னு சொன்னால் பஞ்சபூதத்தில் நெருப்பு பவித்ரா அப்படின்னு பேர். மிக வேகமாக அற்புதமாக எரியக்கூடிய ஒரு பொருள். அதனால் இது இந்த எரித்த உடனே இந்த காற்று மண்டலத்தில் மிக வேகமாக ஒரே நொடியில் கலந்துரும். அதுக்காக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இன்னும் என்னுடைய நண்பர் டாக்டர் ஒருத்தர் வந்து ஒரு டப்பா வச்சுருக்கிறாரு. அது ஆன்லைனில் வாங்கியிருக்கிறாரு. அது ஹீட்டு தரக்கூடிய டப்பா. அதுக்குள்ளே பச்சை கற்பூரம் வச்சுருப்பார். அது ரூமெல்லாம் இருக்கும், நல்லாயிருக்கும். அது எனக்கு கூட வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்கிறாரு. என்னுடைய ராஜசேகர் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் MD MS surgeon அவர் வந்து அவருடைய ரூமில் எப்பயுமே அதை வச்சுருப்பார். அந்த மாதிரி மிக அற்புதமான பலன் அளிக்கக்கூடியது. மிக வேகமாக வெப்பத்தில் மிக வேகமாக கரைகிறது. நமக்கு வந்து ஏதாவது சூடம் தெய்வங்களுக்கு வந்து நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது, நம்ம வணங்கும் பொழுது, இந்த சூடத்தை காட்டிட்டு வணங்கும் பொழுது மிக அற்புதமாக கோரிக்கைகள்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா நெருப்பு அப்படின்றது பவித்திரம். இதுக்கு முன்னாடி பேசக்கூடிய எதுவாக இருந்தாலும் 100% பிரபஞ்சம் அப்படியே கொடுக்கக்கூடியது. அதனால தான் யாகங்கள் எல்லாமே, விளக்குகள், யாகங்கள் எல்லாமே நெருப்பு சம்மந்தப்பட்டது அப்படின்றதுனால தான் இது வந்து நடக்குது. அதனால் இந்த அக்னிஹோத்ரா பாத்திரம் வந்து எல்லாத்திட்டையும் இருக்கிறது நல்லது. காப்பர பாத்திரம் இது. இது ரொம்ப அற்புதமானது. யாருக்காவது வேணும்னாலும் நம்ம வந்து ஆர்டர் போட்டு வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது தினமும் அந்தி சந்தி வேலைகளில் இந்த பூஜைகள் நடக்குது. சூரியனுக்காரன் சூர்யாயே சுவாஹா சூர்யாயே இதம் நாமாமா பிரஜாபதாயே சுவாஹா பிரஜாபதாயே இதம் நாமா அப்படின்ற ஒரு மந்திரம். சூரியனுக்கு நன்றி சொல்கிறோம். அதுதான் பிரதான சக்தி, ஒளி சக்தி, உலகத்தை படைக்கக்கூடிய மிக அற்புதமான சக்தி. அதுதான் வந்து காயத்ரி மந்திரமும் ஓம் பூர் புவ சுவா தஷவி துர்வரேண்யம் பர்ஹோ தேவசிய தீமஹி தியோ யோன பிரசோதயாத் அப்படின்ற காயத்ரி மந்திரம் உலகத்திலே மகா பெரிய மந்திரம். அதை ஜெபிச்சவங்களை மந்திரமே காப்பாற்றிடும் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் வந்து வாக்கு சொல்லியிருக்கிறார். தெய்வ புலவர், அவ்வளோ பெரிய தெய்வ யோகி அவர். அந்த மாதிரி மந்திரங்களை வந்து நம்ம இந்த எந்திரங்கள் கூட சேர்த்தும் பொழுது இன்னும் அபாரமாக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய அருமையான ஒரு செயல்பாடு. எனவே இந்த பச்சை கற்பூரத்தை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரம் என்ற பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.